எழுத்து என்றால் என்ன? உலகில் பேசப்படும் பிற மொழிகள் எதற்கும் இல்லாத பல சிறப்புகள் தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டு.
தமிழதிகாரம்.
தமிழ் மொழியின் சிறப்புகள் அதன் அடிப்படையான எழுத்துகளிலிருந்தே தொடங்குகிறது. நாம் பேசுகின்ற தமிழ் மொழிக்கு அடிப்படையானது சொற்களாகும். அந்த சொற்களுக்கு அடிப்படையானது எழுத்துகளாகும். எழுத்துக்கு ஏன் எழுத்து என பெயர் வந்தது என கேட்டால், பெரும்பாலானவர்கள் எழுதப்படுவதால் எழுத்து என பெயர் வந்திருக்கும் என்பார்கள். அது தவறாகும். நாம் பேசத் தொடங்கி பல நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் எழுத கற்றுக்கொண்டோம். அப்படியென்றால் எழுத்துக்கு எழுத்து என பெயர் வந்ததற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று எழுகிற கேள்விக்கு சரியான விடை எழுப்பப்படுவதால் எழுத்து என பெயர் வந்தது என்பதுதான். எழுத்து என்பது எழுப்பப்படும் எழுத்தின் ஒலி வடிவத்தையே குறிக்கின்றது. ஆ என நாம் எழுப்பும் ஒலி வடிவமே எழுத்து ஆகும். இந்த எழுத்துக்களை உயிரெழுத்து, மெய்யெழுத்து என ஏன் நம் முன்னோர்கள் பிரித்து வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? அதுதான் நம் தமிழ் எழுத்துகள் தோன்றும் விதத்தை மிக மிக நுட்பமாக ஆராய்ந்து வகுக்கப்பட்ட வரையறையாகும். உயிர் எழுத்து 12ஐயும் உயிர் வளியான மூச்சுக்காற்றினை கொண்டு கட்டுப்பாடு ஏதுமின்றி நம் குரல் வளையின் மூலம் எழுப்பிவிட முடியும். ஆனால் மெய்யெழுத்துக்களை மூச்சுக்காற்றினை உடலில் ஏதோ ஒரு இடத்தில் கட்டுப்படுத்திதான் நம் குரல் வளையின் மூலம் எழுப்ப முடியும். உயிரெழுத்து மற்றும் மெய்யெழுத்துக்களை நீங்கள் எழுப்பி பார்த்து இந்த வேறுபாட்டினை உணர்ந்து கொள்ள முடியும். உயிரெழுத்துக்களை எழுப்ப நம் குரல் வளையும் உயிர்காற்றும் போதும். மெய்யெழுத்துக்களை எழுப்ப நம் குரல் வளை மற்றும் உயிர்காற்றோடு நம் மெய்யாகிய உடல் உள்ளுறுப்புகளின் உதவியும் வேண்டும். இதை ஆராய்ந்துதான் தமிழ் எழுத்துக்களை உயிரெழுத்து என்றும் மெய்யெழுத்து என்றும் வகைப்படுத்தி வைத்தார்கள் நம் முன்னோர்கள்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.